ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, என்னோடய ரெண்டாவது பையனுக்கு மூணாவது மொட்டை போடலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு கோயிலுக்குன்னா, கலியபெருமாள் கோயிலுக்கு தான். அரியலூர் மாவட்டத்திட்ட இருக்குது. அதுக்கு தான் எல்லோரும் போயிட்டுருக்கோம் ஃபேமிலியோட. அப்பா அம்மா வராங்க, அத்தை வராங்க, எல்லாரோட சேர்ந்து போகிறோம். நாங்கள் இங்கேருந்து சேத்தியாத்தோப்புலேருந்து போகும்போது நாங்கள் 4 பேர் மட்டும்தான் போனோம். அப்பா அம்மா ஜெயங்கொண்டத்துலேருந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அங்கே போயிட்டு காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஜெயங்கொண்டத்துலேருந்து அரியலூர் போகிறதுக்கு ஒரு பஸ் ஏறணும். அதில் தான் போயிட்டுருக்கோம் இப்போ. அந்தாண்ட அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க. இது வந்து கலியபெருமாள் கோயில் போகிற வழியில் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு பெரிய மலை, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. செல்லில் தெரியுதான்னு தெரியல அந்த அளவுக்கு, இருந்தாலும் நான் ஓரளவுக்கு எடுத்திருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப சூப்பராக இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள். யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சி. அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டில் 3 மொட்டை போடுறாங்க, 3 பேருமே போடுறாங்க. போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ், 3 மொட்டைகள் எங்கள் வீட்டில். அடுத்தது வந்து சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். மொட்டை போட்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து க்யூவில் நின்றுட்டுருந்தோம். அவங்களால நிற்க முடியலன்னு சொல்லிட்டு எல்லாம் போய் உட்காந்துட்டாங்க. அம்மா, அத்தை, அவங்க தான் என்னோடய அத்தை. நல்லா சாமி கும்பிட்டுட்டு நல்லா தரிசனம், பெருமாளை நல்லா கும்பிட்டுட்டு வெளில வந்தாச்சு. சரி கடத்தெரு போகலான்னு சொல்லிட்டு வெளில போய் சுற்றி பார்க்கலான்னு. செம்ம வெய்ய ஃப்ரெண்ட்ஸ், வெளில தலையே காட்ட முடியல. ஆனால் சுட்டுடுச்சு கால் செப்பல் இல்லாமல் ரொம்ப இது வெயிலாக இருந்தது. தேரும் வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து மண் பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். செம்ம வில சொன்னாங்க. நான் அதிகமாக எதுவும் வாங்கலை, இங்கேருந்து தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு உண்டியல் மட்டும் அண்ணனுக்காக வாங்கிக்கிட்டோம். அப்பா வாங்கிட்டு வர சொன்னாங்க. அங்கே மயில், மான் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தது கிட்ட நேரில் பார்க்கும்போது. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு மயில். உண்மையாலுமே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாலாம் இந்த கோயிலுக்கே பிறந்த வயசுக்கு போனதே இல்லைன்னாரு. என்னோடய பையன் மூலியமாக போனது அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, எங்களுக்கும் சந்தோஷமாக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்களும் போய் பாருங்கள் அந்த கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு. நல்லதே நடக்கட்டும். சப்போர்ட் பண்ணுங்கள்.